உண்மையாலுமே இவங்க நிஜமாக தான் சொல்கிறாங்களா இல்லை பொய் சொல்கிறாங்களா அப்படின்னு நான் ஆச்சரியமாக பார்த்த இடம் இதுங்க. அதாவது எப்படி இவங்களால மட்டும் வெறும் 16,500 ரூபாய்க்கு 2 ஜோதிர்லிங்கம், சீரடி சாய்பாபா கோயில், 3 ஸ்டார் ஹோட்டல் ஸ்டே. போகும்போதும் நமக்கு விமான பயணம் தான், வரும்போதும் நமக்கு விமான பயணம் தான். 2 முறையும் இவங்க ஃப்ளைட்லேயே கூட்டிகிட்டு போயிட்டு கூட்டிகிட்டு வராங்க. ரொம்ப ஆச்சரியமாகவும் இருந்தது. அது இல்லாமல் 3 வேளையும் நல்ல சாப்பாடு பஃபே சிஸ்டத்தில் கொடுக்குறாங்க. ஷீரடி சாய் யாத்ரா டிராவல்ஸ், அதாவது சென்னையில் இருக்குது. இந்த வீடியோ நான் இன்ஸ்டாகிராமில் பார்த்தேன். எனக்கும் ரொம்ப நாளாக ஜோதிர்லிங்கம் பார்க்கணும், சாய்பாபா கோயில் பார்க்கணும்னு ரொம்ப ஆசை. ஸோ அப்படி நான் ஆசைப்பட்டு இது நிஜமாலுமே உண்மை, இவங்க வெறும் 16,500 ரூபாய்க்கு தான் பண்ணுறாங்களா, ஒரு தடவை போய் தான் பார்ப்போமே அப்படின்னு நான் இந்த தடவை போயிட்டு வந்தேன். பயங்கரமான ஒரு சூப்பரான டிராவல்ஸ் தான் சொல்ல முடியும். ஒவ்வொரு கோயிலுக்கும் போகும்போதும் அந்த கோவிலை பற்றி அழகாக எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. நான் எப்பயுமே பார்த்தீங்கன்னா ஒரு கோவிலோட வரலாறு, இந்த கோவில் எதுக்காக இங்கே இருக்குது, இந்த கோவிலில் என்ன வழிபாடுன்னு சொல்லி சிறப்பை பற்றி சொல்லி போடுவேன். பட் இவங்க பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கோவிலுக்கும் நல்லா எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. 2 பஸ் நாங்கள் போனப்போ 93 பேர் வந்திருந்தாங்க ஷீரடி சாய் யாத்ரால. நம்ம இந்த யாத்ராவை நடத்துகிற சாய்ராம் அவர்களே, அதாவது பாலாஜி அவர்களே வந்து அழகாக எக்ஸ்பிளைன் பண்ணி ஒவ்வொரு இடத்துக்கும் கூட்டிகிட்டு போய் காட்டினாங்க. இந்த ட்ரிப்பில் நமக்கு என்னெல்லாம் கவர் ஆகும்னு பார்த்தீங்கன்னா ஷீரடி, 2 ஜோதிர்லிங்கம், 12வது 10வது ஜோதிர்லிங்கம். 12வது ஜோதிர்லிங்கம் நம்ம பார்க்கும்போது நமக்கு முக்தி கிடைக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். அது மட்டும் 10வது ஜோதிர்லிங்கம் நமக்கு பார்க்கும்போது தொழில் நல்லபடியாக நடக்கும் அப்படிங்கிறதும் நம்ம எடுத்துக்கலாம். ஸோ கண்டிப்பாக இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா சனி சிக்னாப்பூர், இவர் தான் முதல் முதல்ல சனி வழிபாடு கொண்ட கோவில்னு சொல்கிறாங்க. இங்கே வந்து உருவ வழிபாடு கிடையாது. சனி பகவான் தாங்க ரொம்ப எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தாரு. ஸோ கண்டிப்பாக அதை பார்க்கணும். அதுக்கப்புறம் ரேணுகாம்பாள் தேவி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கணபதி, இன்னும் நிறைய விஷயங்கள் நான் பார்த்தேன். அதே மாதிரி கண்டோபா மந்திர், சீரடி சாய்பாபா வாழ்ந்த இடங்கள், அவர் இருந்து சமைச்ச இடங்கள், அதே மாதிரி அவங்களுக்கு உணவு பரிமாறினவங்க, இந்த மாதிரி பல இடங்களுக்கு நம்மளை கூப்பிட்டு போயிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம்னு பார்த்தீங்கன்னா அஜந்தாங்க. அஜந்தா எல்லோரால பார்த்தீங்கன்னா 36 குகை இருக்குங்க. அந்த குகைக்கு நம்மளை கூப்பிட்டு போயிருந்தாங்க. அதில் சிவன், சக்தி, திருமணம், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள்ல வந்து அந்த சிலைகளில் பொறிக்கப்பட்டிருக்கு. உலகத்தில் எங்கேயுமே இல்லாத ஒரு விஷயம், எல்லாமே பார்க்கக்கூடிய இடமா தான் இருந்துச்சு. இந்த சீரடி சாய் யாத்ரா ஒவ்வொரு மாதமும் நடத்துகிறாங்க. ஒவ்வொரு மாதமும் நமக்கு சீரடி பயணம் கூட்டிகிட்டு போகிறாங்க. சீரடி பயணம் மட்டும் இல்லாமல் நம்ம அதில் என்னென்ன கவர் ஆகுதுன்னு முன்னாடி சொல்லியிருந்தோம் இல்லையா, மொத்தம் 10 இடங்களுக்கு நம்மளை கூட்டிகிட்டு போகிறாங்க. 16,500 ரூபாய்க்கு 3 ஸ்டார் ஹோட்டலில் ஸ்டே, 3 வேளையும் பஃபே சிஸ்டம், நமக்கு பிடிச்ச மாதிரி உணவுகள் சாப்பிட்டுக்கலாம். ஒரு அற்புதமான ஒரு சாப்பாடுங்க. எங்கே போனாலும் நமக்கு சாப்பாடு நல்லா இருக்கணும், வெளியூருக்கு போனால் நமக்கு சாப்பாடு எப்படி இருக்குன்ற பயம் இல்லாமல் நம்மளை கூடவே கூட்டிகிட்டு போயிட்டு நல்லா கேரிங் பண்ணி நல்லபடியாக கூட்டிகிட்டு வராங்க. ஸோ நீங்களும் இந்த யாத்திரால கலந்துக்கணும், இந்த யாத்திரால வந்து பயணிக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து கீழே தெரியுற நம்பருக்கு கால் பண்ணலாம். அவங்களுக்கு ஃபோன் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு என்னென்ன ட்ரிப்புங்கிறத அழகாக எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. ஸோ கண்டிப்பாக இந்த ட்ரிப்பு 16,500 ரூபாய்க்கு மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு ஒர்த்தபுளான டூர்னு நான் சொல்லுவேன். ஏன்னா நான் போயிட்டு வந்திருக்கேன் இல்லையா. ஸோ அந்த கோவிலை பற்றின ஒவ்வொரு ரிவ்யூவிலும் நான் தொடர்ந்து போடுவேன். நீங்கள் தயவு செய்து சீரடி போகணும் அப்படின்னா இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். Thank you.